பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணி நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதி நம.
சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதி நமோ நம.
எல்லா உயிரின் புற்று வாழ்க.
எல்லா இன்புற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது போயிட்டும் ஒரு நேரம் அனைவரும் கிடைக்கட்டும்.
முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திசாய நம.
அகத்தீசாய நம. நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளுதவி கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருமணம் வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கியவதாரம் வாசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கிவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பகம் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
காப்பான கருரா போகநாதர், கருணை விழாத்தி சட்டிநாதர், முப்பான குண பிரம்மசித்தர், முக்கியமாக மச்சமுனி நந்திதேவர், கொப்பான கொரக்க பெஞ்சலியார், கூர்மனை இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாத்துக்காதியான வாசமுனி காமனி காப்பதம் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷினமா என்னென்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரை காஷாய வடமிவார் அப்போ சித்தெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்திய மாஷமானோது அஷ்ட சித்தனைவார் குளியைவார் அகத்தியரை கஷாய வடிமிவார் அப்போஸ்தலர் கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னெஞ்சு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியை தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையிலே அரசு அகத்தியதாம் இயக்கத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டாம் மாணாச்சு.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரம் தட்டெண்ணமெல்லாம் மாறே. ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசா நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம.
அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை கந்த சஷ்டி ஆரம்பம் முதல் நாள் மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள், வாஷிங்டன் யூஎஸ்ஏ. பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள், வாஷிங்டன் யூஎஸ்ஏ மற்றும் பரத் ஆத்ரேயா, ராஜராஜேஸ்வரி, அனீஸ் சுபத்ரா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ராஜசேகர் ஐயா குடும்பத்தார்கள், ஸ்டேட் பேங்க் ரிட்டையர்ட் மேனேஜராக இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க மற்றும் அருள் முருகன் அவர்கள் குடும்பத்தார்கள் சுத்தமல்லி மற்றும் வெங்கடகிருஷ்ணன் சுகன்யா தம்பதியர்கள், குழந்தைகள் சிவானி ஸ்ரீ, விஸ்மிதா ஸ்ரீ குடும்பத்தார்கள், என்ஜிஓ பிக் என்ஜிஓ காலனி மற்றும் கணேச பாண்டி ஆறுமுகம் என்ற கணேசனன் திசையன் விளை அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ரஞ்சித் ஜான் அவர்கள் குடும்பத்தார்கள், பாபநாசம் ஐயா குடும்பத்தார்கள் வண்ணார்பேட்டை, விஜயரங்கன் ஐயா குடும்பத்தார்கள் பாண்டிச்சேரி, தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள், குழந்தைகள் நேகா நிஷா, பாட்டி சுந்தரியம்மா குடும்பத்தார்கள், ஊர் மகாராஷ்டிரா, மற்றும் தென்காசி ராஜம்பார்லி சுப்பிரமணிய பிள்ளை ஐயா அவர்களின் மனைவி திருமதி வேலம்மாள் அம்மாள் அவர்களின் நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் சுப்பிரமணிய பிள்ளை மற்றும் மகள் ஜெயலட்சுமி, மருமகன் வெங்கட்ரமணி, பேத்திகள் ஸ்வேதா, ரம்யா குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கிறது ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்கம்மா. உண்டா அப்படி வெளியே வாங்கம்மா, வெளியே வாங்க.
வாங்க. வாசல் வெளியே வெளியே போகணும்.
இல்ல இல்ல, நான் சீட்டை தான் கொண்டு பதியுது அன்னைக்கு எல்லா இடத்துலையும். சரி வை, வண்டி பிடிக்கல என்னால என்கிட்ட கொட்டு இல்லை வை.
சாம்பார் தானே அவரை அவரவருக்கு இடது கை பக்கமா வாங்க. ஆம்பளையாள்கள் வேஷ்டி தரத்தை இறக்கி விட்டுருங்க, செருப்பை கலத்தி போட்டு வாங்க. பாத்திரத்தை திறந்து தண்ணியை வடிச்சு வைங்க. பாத்திரத்தை திறந்து தண்ணியை வடிங்க.
இங்கே வாங்க, நீங்கள் இல்லைங்க.
பாத்திரத்தில் வாங்குறது பேஷண்ட்டுக்கு, தட்டில் வாங்குறது நீங்க இங்க சாப்பிட்றதுக்கு. பதினோரு வருஷமா நடக்குமா தினம் அன்னதானம். மூலிகை கஞ்சி இருக்கு, வெள்ளை போட்டு சீரங்க, இஞ்சி மிளகு சுக்கு திப்பிலி போட்டு நோயாளிக்கு வாங்கிடுங்க. வாரத்தில் ஆறு நாள் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. டைம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை.
இந்தாங்க, இங்கே வாங்க தரேன்.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
இல்லைங்கக்கா,
இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க திருச்சி துறையூர் அவங்களுக்கு. பாத்திரத்தை கையில் எடுங்க பாட்டி. அம்மா நீங்கள் இங்கே நின்னுங்கம்மா. பாட்டிங்க தள்ளி நின்று. ஏக்கா இங்கே எட்டி பாருங்கக்கா, இடது கை பக்கமாக எட்டி பாருங்க. உங்க உங்க இடது கை பக்கமாக வரணும்னா இடது கை பக்கமாக எட்டி பாருங்க.
தானே
ஒரு ஆளுக்கு ஒரு தட்டு, மூடுறதுக்கு தட்டு எல்லாம் கிடையாது. எடுங்க காப்பி. நீங்கள் கொடு சாப்பிட்டு கொண்டு கொடுத்துட்டு வாங்க.
சாப்பிட்டு வாங்க, வாங்க.
உங்கள் பிள்ளைங்க சாப்பிட்டா நல்லா இருக்கும். சாப்பிடுங்க. பக்கத்தில் சுட சுட இருக்குது.
இந்த வாரம் வாங்க.
என்ன என்ன ஆகுது? வைங்க வச்சுட்டாங்க.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
சாப்பிட்டு போகும்போது
சாப்பிட்டு போகும்போது நான் சொன்னேன்.
சாம்பாரா தயிரா?
ஆட்டிலும் போயிட்டு
ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் அமெரிக்கால இருக்காங்க. பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் பரத் ஆத்ரேயா ராஜராஜேஸ்வரி அனீஷ் சுபத்ரா தேவி அவர்கள் குடும்பத்தார்கள்
சாப்பிடுங்க, கரெக்டாக பக்கம் வாங்கிட்டு போங்க.
மற்றும் ராஜசேகர் ஐயா குடும்பத்தார்கள், ஸ்டேட் பேங்க் ஓய்வு ரிட்டையர்ட் ராஜசேகர் ஐயா குடும்பத்தார்கள் மற்றும் அருள்முருகன் அவர்கள் குடும்பத்தார்கள் சுத்தமல்லி மற்றும் வெங்கட கிருஷ்ணா சுகன்யா தம்பதியர்கள் குழந்தைகள் சிவானி ஸ்ரீ விஸ்மிதா ஸ்ரீ குடும்பத்தார்கள் என்ஜிஓ காலனி மற்றும் கணேசமாண்டி ஆறுமுகம் என்ற கணேசன் திசையின் விலை
நாலுலேருந்து பாத்திரம் கொண்டு வாங்க. கீழே போட்டுருவீங்க. அம்மா வாங்க, நான் அங்கே வாங்க. சாப்பிடாம நீங்கள் வாங்க.
மற்றும் உயர்திரு ரவீஷ்தான் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் பாபநாசாமி ஐயா குடும்பத்தார்கள் வண்ணார்பேட்டை மற்றும் விஜயரங்கன் ஐயா குடும்பத்தார்கள் பாண்டிச்சேரி மற்றும் தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் நேகா நிஷா பாட்டி சுந்தரி அம்மா குடும்பத்தார்கள்
யார் பாத்திரம் யார் பாத்திரம் இது இது உங்களுதா? சாப்பிட போறீங்களா? ரைட்டு. அம்மா இன்னும் பின்னாடி ஒரு நிமிஷம் இல்லைம்மா. பிளேட் அடிங்க. இங்க வாங்க.
வெங்கட்ரமணி ஐயா அவர்கள் மாமியார் வேலம்மாள் அம்மா அவர்களின் நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
வச்சுக்கிடுங்க. இங்கே இல்லைங்க அண்ணா.
தென்காசி ராஜம்பாரலி சுப்பிரமணிய பிள்ளை ஐயா அவர்களின் மனைவி வேலம்மாள் அவர்கள் காலஞ்சென்ற வேலம்மாள் அம்மா அவர்களின் நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
கிளம்புங்க. சாப்பிட போறீங்களா? சாப்பாடு வேண்டாம்.
வேண்டுபவர்கள் மகள் ஜெயலட்சுமி, மருமகன் வெங்கட்ரமணி ஐயா, பேத்திகள் ஸ்வேதா ரம்யா அவர்கள் குடும்பத்தார்கள். அவங்க இருக்கிறது
அது வச்சுட்டாங்க. ஏம்மா நவரு ஏக்கா நவரு ஏன் எங்கே வச்சுட்டே இருக்கீங்க?
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
எடுங்கக்கா. எடுத்து அடுத்த ஆளுக்கு இடம் கொடுங்க. பிளேட் அடிங்க.
அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்தா வரீங்க, யாரை சேர்த்துருக்குமா? வீட்டு ஐயாவா? எந்த ஊரு?
வாங்க, எடுத்தாரு எடுத்தாரு. அப்படி வாங்க.
அக்கா இங்க இடது கை பக்கமா வர சொன்னக்கா. அக்கா கொஞ்சம் சொல்றதை கேட்டுக்கிட்டீங்க, இடது கை பக்கமா வர. சுரேஷ்
எதுக்குங்க?
அண்ணா நாற்பத்தெட்டு மணி நேரம் சொன்னாங்கன்னாங்க. அப்படியா? சரி மெதுவா, நீங்க பதறாதீங்கன்னா.
ஆச்சு, அவ்வளோதான். என்ன கிடையாது, அவ்வளோதான். நீங்கள் கிளம்புங்க. பிளேட் வாங்க. ஊராச்சு.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
நீங்கள் வாங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்.
சாப்பிட வாங்க, வெளியே வாங்க.
உங்க மேற்கொண்டாடி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம்.
கோயிலுக்கு போய் லைனில் வாங்க.
வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
சாம்பார் மட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஆறு முகம்.
உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
அது அவங்க அம்மா போட்டு.
பதினோரு வருஷமா தனியார்ல இருந்து கொடுக்குறாங்க. நிறைவா அப்படியே எடுங்க. தட்டுல வாங்குறது நீங்க சாப்பிடறதுக்கு, பாத்திரத்துல ஃபுல் பண்றது எங்க பேஷண்ட்டுக்கு. அதுக்கு மேல அவங்க அதை வேஸ்ட் பண்ணாதீங்கம்மா. உள்ள போங்க, உள்ள போங்க. எல்லாம் உழவாரப்பணி.